பிரதமர் மோடி ஒவ்வொரு விவாதத்திலும் வேண்டுமென்றே நேருவை குற்றம் சாட்டுவதாக மக்களவையில் காங்கிரசின் கவுரவ் கோகோய் சாடல். வேலைவாய்ப்பு ஊழல் வெளிவந்தது குறித்து விசாரிக்க துடிக்கும் தமிழக அரசு ஊழலை விசாரிக்க முன்வராதது ஏன் என anbumani ramadoss கேள்வி. வானூர்தி சேவை பாதிப்பு விவகாரத்தில் இண்டிகோ மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என நடுவண் அமைச்சர் ராம்மோகன் நாயுடு திட்டவட்டம். அரியலூர் ஜெயங்கொண்டம் சட்டப்பேரவை தொகுதிகளில் SIR மூலம் 23,695 பேர் நீக்கப்பட்டுள்ளதாக ஆட்சியர் ரத்தினசாமி தகவல். சிவகங்கை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள இந்துஜா என்பவரின் பெயர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம். நில அபகரிப்பு வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி மு.க. அழகிரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். கூத்தாண்டவர் கோவிலில் கோலாகலமாக நடைபெற்ற குடமுழுக்கு விழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம். திண்டுக்கல்லில் மது புட்டிகளை கழுத்தில் மாலையாக அணிந்து டாஸ்மாக் ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம், காலி புட்டிகளை திரும்பப் பெறும் திட்டத்திற்கு எதிர்ப்பு. தென்காசி மாவட்டம் உடையாம்புலியில் பள்ளிக்கு புறப்பட்ட பாலகிருஷ்ணவேணி என்ற மாணவி மயங்கி விழுந்து உயிரிழந்ததால் சோகம். பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம்.